வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை நாம் கண்டு களித்து வருகிறோம். நாம் திரு ஏரகம் வரை பார்த்தாகிவிட்டது. அதாவது பழமுதிர் சோலையில் வந்து அவர் முடிக்கப் போகிறார் என்று பார்த்தோம். முருகன் உள்ள இடங்கள் இவ்வளவுதானா? அவன் குறிஞ்சி நில தலைவன், எல்லா மலைகளுக்கும் அவனே உரிமையாளன். பல மலைகளில் அவன் கோயில் கொண்டிருக்கிறான். பக்தர்கள் வந்து வணங்கும் வண்ணம் அங்கங்கே முருகனுக்கு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. முருகனுக்கு கோயில் இல்லாமல் வெறும் மலையாக இருந்தாலும் அங்கும் முருகனுடைய அருள் ஆட்சி நிலவுகிறது. வேறு மூர்த்திகளின் கோயில்கள் இருந்தாலும் முருகனுடைய உரிமை போகாது. அந்த மூர்த்திகள் தான் அங்கே கொடி வந்தவர்கள். திணைக்கு சொந்தக்காரன் என்ற உரிமை உடையவன் முருகன் ஒருவன் தான். 4 படை வீடுகளை சொல்லிய நக்கீரர் இன்னும் ஒவ்வொரு மலையாக வர்ணித்து கொண்டே போகலாம். அதற்கு முடிவே கிடையாது. கேட்கிற புலவனுக்கு பொறுமை இருக்க வேண்டும் அல்லவா? அது இல்லை. நூலுக்கும் ஓரளவு வேண்டும் அல்லவா? ஆகவே முருகன் எழுந்தருளியிருக்கும் பிற இடங்களில் பழமுதிர் சோலையை மட்டும் தனியே சொல்வதாக பிரித்து கொண்டார். மற்ற இடங்களில் மலைகள் எல்லாவற்றையும் ஒரு தொகுதியாக தொகுத்து முருகன் ஒவ்வொரு குன்றிலும் தன் அருள் விளையாடலை நடத்துகிறான் என்றார். மற்ற இடங்களை பழமுதிர் சோலை மலையை பற்றி கூறி முடிப்பதற்குள் வரிசையாகவும் விரைவாகவும் அடுக்கிக் கொண்டே போனார். மலைகளையெல்லாம் தொகையாக கூறி குன்றுதோறாடலும் நின்றதன் பண்பே என்று முடிக்கிறார். நக்கீரர் காலத்துக்கு பின் திருமுருகாற்றுப்படையை ஆதாரமாக கொண்டு முருகனுக்கு உரிய படை வீடுகள் 6 என்று ஒரு வழக்கு உண்டாயிற்று. 5 படை வீடுகள் தனித்தனியே அமைந்த தலங்கள். ஆனால் 4வது படை வீடோ தலங்களின் தொகுதி, எல்லா குன்றுகளும் சேர்ந்த தொகுதி அது. குன்றுகளுக்கு தலைவனாகிய முருகன் அவற்றில் தன்னுடைய வழிபாட்டை நடத்தி வரும் பூஜாரியாகிய வேலனுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டு அருள் பாலிக்கிறான். குன்றில் வாழும் குறவர்கள் களி கூத்தாடி போற்ற அவர்களுக்கு நலம் செய்து அருள்கிறான். இவற்றை நக்கீரர் குன்றுதோறாடல் என்னும் பகுதியில் சொல்கிறார். அவற்றை தான் நாம் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். முருகனுக்கு பூஜை போடும் பூஜாரி தன் கையில் வேலை வைத்து கொண்டு ஆவேசம் வந்து ஆடுவான். அதனால் அவனுக்கு வேலன் என்ற பெயர் உண்டாயிற்று. உரையாசிரியர்கள் படிமத்தான் என்று எழுதுவார்கள். படிமம் என்பது பிரதிமை அல்லது விக்கிரகத்தை குறிக்கும் சொல். முருகனுடைய திருவுருவத்தை பாதுகாத்து பூஜை செய்வதால் பூஜாரிக்கு அந்த பெயர் வந்தது. ஆட்டை பலி கொடுத்து அவன் ஆடும் ஆட்டத்தை வெறியாட்டு என்று கூறுவார்கள். குறிஞ்சி நில மக்கள் தங்கள் வீட்டில் யாருக்காவது நோய் வந்தால் வேலனை அழைத்து முருகனுக்கு பூஜை போட்டு வெறியாட்டு எடுக்கச் சொல்வார்கள். அந்த பூஜாரி வருந்தி அழைத்தால் முருகன் ஆவேச உருவத்தில் வந்து தங்களுக்கு நன்மை செய்வான் என்று குறிஞ்சி நில மக்கள் நம்பினர்.
வேலனாகிய பூஜாரி முருகனுக்கு மாலை தொடுத்து வைக்கிறான். இக்காலத்தில் சில இடங்களில் கிராம தேவதைகளுக்கு பூஜை செய்யும் பூஜாரிக்கு பண்டாரம் என்று பெயர் வழங்குகிறது. பூத்தொடுக்கும் தொழில் உடையவர்களுக்கும் அந்த பெயரே வழங்கும். இரண்டையும் செய்யும் பண்டாரங்களும் உண்டு. வேலன் மரபில் வந்தவர்கள் இவர்கள். குறிஞ்சி நிலத்து வேலன் அந்நிலத்தில் கிடைக்கும் மலர்களை பறித்து மாலையாக அழகாக தொடுக்கிறான். பச்சிலை கொடி என்றே ஒரு கொடி உண்டு. அது ஒரே பசும் தழையாக மண்டி கிடக்கும். அந்த கொடியினால் பூஜாரி மாலை கட்டுகிறான். நடுவில் ஜாதிக்காயை வைத்து கட்டுகிறான். அது நல்ல மணத்தை வீசுகிறது. தக்கோலம் என்பது ஒரு மரம். அதன் காய் பண்டங்களை பொதிந்து வைக்கும் புட்டிலை போல இருக்கும். அதனால் அதனை அப்பொதிப்புட்டில் என்று புலவர்கள் சொல்வார்கள். ஜாதிக்காயை இடை இட்டு கட்டியதைப் போல தக்கோல காயையும் இடையிடையே வைத்து கட்டுகிறான். இது என்ன காய், மாலையா என்று கேட்க தோன்றுகிறதல்லவா? பூமாலைதான். இனிமேல் மலர்களை சொல்கிறார். காட்டு மல்லிகையை வைத்து கட்டுகிறான். வெள்ளை வெளேர் என்று இருக்கும் கூதாளம் பூவையும் பிணைத்து கட்டுகிறான். இப்படி தொடுத்த சிறு மாலை முருகன் தலையிலே அணிவதற்கு ஏற்ற கண்ணியாக இருக்கிறது. கொடியிலே காய்களையும் மலர்களையும் வைத்து கட்டிய கண்ணியை அந்த மலை பக்கத்திலே தான் காண முடியும். பூஜாரி அன்புடன் கட்டும் இதை முருகன் விருப்புடன் ஏற்று அணிந்து கொள்கிறான் என்று கூறுகிறார் நக்கீரர். பைங்கொடி நரைக்காய் இடை இடுபு வேலன் அம்பொதிப்புட்டில் விரை இக்குளவினோடு வெண்கூதாளம் தொடுத்த கண்ணியன். அதாவது பச்சை கொடியில் நறுமணத்தையுடைய ஜாதிக்காயை நடுவிலே வைத்து பூஜாரியானவன் அழகிய பண்டங்களை புதிதலையுடைய புட்டிலை போல விளங்கும் தக்கோல காயையும் விரவ வைத்து காட்டு மல்லிகையோடு வெள்ளை நிறம் பெற்ற கூதாள மலரையும் வைத்து கட்டிய கண்ணியை அணிந்தவனாகி எழுந்தருளுகிறான் முருகன் என்று சொல்ல வருகிறார். ஆஹா, முருகன் எழுந்தருளப் போகிறான் என்ற பேரன்புடன் குறிஞ்சி நிலத்தில் உள்ள குறவர்கள் மகிழ்ச்சி மீதூர ஆடுகிறார்கள். அவர்கள் எப்போதுமே விலங்குகளை கொல்லும் கொடிய தொழிலை உடையவர்கள். வில்லும் அம்புமே அவர்களுடைய படைகள். வில் ஒரே சமயத்தில் பல பொருள்களை துளைத்து செல்லும்படி அம்பை விடும் தன்மையை உடையது. அத்தகைய வில்லை வல் வில் என்று சொல்வது மரபு. பழங்காலத்தில் வல்வில் ஓரி என்ற வீரன் ஒருவன் இருந்தான். அவன் அம்பை ஒரு விலங்கின் மேல் விட்டால் அது அந்த விலங்கை வீழ்த்துவதோடு அன்றி தொடர்ந்து பல விலங்குகளின் உடம்பில் ஊடுருவி சென்று அவற்றை எல்லாம் மாய்த்து விடுமாம் ஒரே வில். அதனால்தான் வல்வில் ஓரி என்ற சிறப்பு பெயர் அவனுக்கு வந்ததாம். ராமனை கூட வல்வில் ராமன் என்று சொல்வார்கள்.
கொடும் தொழிலையும் வல்வில்லையும் கொலையே புரிகின்ற தன்மையையும் உடைய வேடர்கள் இப்போது என்ன செய்கிறார்கள்? முருகனுடைய அன்பு மேலிட்டு அந்த கொடிய இயல்பு மாறி களி கூத்தாடுகிறார்களாம். அவர்கள் மார்பில் சந்தன குழம்பு மணக்கிறது. அந்த மார்பு சந்தன நிறத்தால் பளபளவென்று இருக்கிறது. மலைக்காட்டில் சந்தன மரத்துக்கு பஞ்சமா என்ன? நல்ல இனிய தேனை புளிக்க வைத்து கள்ளாக மாற்ற அதை நீண்ட மூங்கில் குழாயில் இட்டு வைத்திருப்பார்கள். நாளாக ஆக அது நன்றாக புளித்து உண்டவர்களுக்கு அதிகமான மயக்கத்தை உண்டாக்கும். அத்தகைய கள்ளை குறவர்கள் உண்டு மகிழ்ந்து ஆடுகிறார்கள். மலைகளில் சின்ன சின்ன ஊர்கள் இருக்கின்றன. அங்குள்ள குறவர்கள் தம் சுற்றத்தார்களோடு கள்ளை குடித்து மகிழ்கிறார்கள். தொண்டகம் என்னும் பறையை அடித்து குரவை என்னும் கூத்தை ஆடுகிறார்கள். கைகளை கோத்து பாடி ஆடுவதை குரவை கூத்து என்பார்கள். முருகனுடைய வரவை எண்ணி குறவர்கள் ஒரே ஆனந்தத்தில் மிதக்கிறார்கள். அவனுக்குரிய தொண்டகப்பறையை அடித்து அவன் புகழை பாடி குரவை கூத்து ஆடுகிறார்கள். அப்போது முருகன் எழுந்தருளுகிறான். நரும் சாந்து அணிந்த கேழ்கினர் மார்பில் கொடும் தொழில் வல்வில் கொலை ஈய கானவர் நீடு அமை விளைந்த தேக்கல் தேரல் குன்றக சிறு குடிக்கிளையுடன் மகிழ்ந்து தொண்டக சிறு பறை குரவை அயர. நல்ல மனம் வீசும் சந்தனத்தை அணிந்த நிறம் கிளர்ந்து தோன்றும் மார்பையும் கொடுமையான செயலியும் வலிய வில்லையும் உடைய கொலை செய்யும் வேடர்கள் உயர்ந்த மூங்கில் குழாயில் பல நாள் இருந்து முற்றி விளைந்ததும் தேனால் ஆயுதமாகிய கள்ளின் தெளிவை மலையில் உள்ள சிற்றூர்களில் வாழும் தம் சுற்றத்தாருடன் உண்டு மகிழ்ந்து தொண்டகம் என்ற சிறிய பறைக்கு ஏற்றபடி குன்றக்குறவையாகிய கூத்தை ஆடுகிறார்கள் என்று இவர் கூறுகிறார். குறவர்கள் குரவை கூத்தாட வேலன் கட்டிய கண்ணியை அணிந்து கொண்டு பல மகளிரோடு முருகன் எழுந்தருளுகிறான். அவன் வரும் கோலத்தை இனி சொல்கிறார் நக்கீரர். அதனை பிற்பகுதியில் காணலாம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.